Hello friends, welcome to G J Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம sixth standard second டேர்மோட தமிழ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல் ஒன்று கண்ணெனத்தகும். இதில் தான் வந்து muthurai பாடல் கொடுத்துருக்காங்க. பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பார்த்துடலாம். கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ பாடலை பார்த்துடலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடலை எழுதியவர் ஔவையார். இப்போது இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவனையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு. மறுபடியும் ஒரு முறை நம்ம இந்த பாடலை படிச்சிடலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார். அடுத்ததாக இந்த பாடலில் இருக்க சொல்லும் பொருளும் பார்த்தலாம். மாசற குற்றம் இல்லாமல். ஸோ மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், எந்த தவறுமே செய்யாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தல். சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு பார்க்கறது, இதையும் அதையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்க்கறது. தேர்ட் ஒன் தேசம். தேசம் அப்படின்னா நாடு. மன்னருக்கு அப்படின்னா மன்னனுக்கு. So next one marks and question answers இருக்குது. இதுக்கான புக் பேக் ஆன்சர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.